வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம JK JOBSல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு உதவிகரமா இருக்கக்கூடிய ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வேலைக்கு பார்த்தீங்கன்னா மூன்று வேளை உணவு மற்றும் தங்கும் இடமும் நமக்கு இலவசமாக கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மேலும் சிறப்பு அம்சங்களும் இந்த வேலைவாய்ப்புகள்ல இருக்கு அப்படின்றதையும் கொடுத்திருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துல இருந்து கொடுத்திருக்காங்க, நமக்கான salary எவ்வளவு இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சென்னையில பனிரெண்டு வருடங்களாக இயங்கின்னு வருது அப்படின்றத கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நிறுவனத்துக்கு பனிரெண்டு கிளைகள் சென்னையில இருக்கு அப்படின்றதையும் கொடுத்திருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பை எந்த நிறுவனத்துல இருந்து கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ மகளிர் விடுதி. இங்கு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வேலைக்கு செல்லும் பெண்கள் மற்றும் அரசு தேர்வுக்கு தயாராகக்கூடிய பெண்கள் பாத்தீங்கன்னா இங்க தங்கியிருக்காங்க. இந்த நிறுவனத்துல பாத்தீங்கன்னா நூத்தி முப்பதற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இந்த நிறுவனத்திலே தங்கி வேலை பார்த்துன்னு வராங்க அப்படின்றதையும் கொடுத்திருக்காங்க. என்ன வேலைக்காக ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத பாத்தீங்கன்னா கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட் வேலைக்கான ஆட்கள் எடுக்கப்படுது. இந்த வேலைக்கு பாத்தீங்கன்னா இருபத்தோரு வயது முதல் முப்பது வயது வரை உள்ள டிகிரி படித்த, அதாவது கிராஜுவேட் படித்த பெண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்கள்ட்ட பேசிக் இங்கிலீஷ்னாச்சும் தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்திருக்காங்க. தமிழ் பார்த்தீங்கன்னா நன்றாக பேச தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்றத தெளிவாக கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் தெரிந்தவர்களாக இருந்ததுன்னா மிகவும் சிறந்தது அப்படின்றதையும் கொடுத்திருக்காங்க. இந்த வேலை பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் வேலை அப்படின்றத கொடுத்திருக்காங்க. உங்களுக்கான வேலை நேரம் பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி நேரம் உங்களுக்கான வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்திருக்காங்க. வாரத்தில் ஒரு முறை உங்களுக்கு வீக் ஆஃப் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரையில பதினைந்தாயிரத்துல இருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் நம்மளுக்கு மாத சம்பளமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த நிறுவனத்துல பிக்சட் salary மட்டும் நமக்கு கொடுக்காம மாதந்தோறும் நமக்கு இன்சென்டிவ்ஸும் இருக்கு அப்படின்றத கொடுத்திருக்காங்க. அதாவது அட்மிஷன் போனஸ் இருக்கு அப்படின்றதையும் கொடுத்திருக்காங்க. பிக்சட் salary யை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பனிரெண்டாயிரத்துல இருந்து பதிமூணாயிரம் வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்திருக்காங்க. அட்மிஷன் போனஸை பொறுத்த வரையில மாதந்தோறும் உங்களுக்கு இரண்டாயிரத்துல இருந்து ஐந்தாயிரம் வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வேலையோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கும்போது இதர செலவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிதளவுல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்கும் இடமும் இவங்களே கொடுத்துட்றாங்க. மூன்று வேளை உணவும் இந்த நிறுவனத்தின் மூலமாவே நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. அதனால எக்ஸஸ் செலவு உங்களுக்கு ஆவதற்கு வாய்ப்புகள் குறைவு. அது மட்டும் இல்லாம இந்த நிறுவனத்துல நமக்கு மெடிக்கல் அலவன்ஸ் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் நமக்கு போனஸ் இருக்கும் அப்படின்றையும் தெளிவாக கொடுத்திருக்காங்க. இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல சம்பளத்துடன் நல்ல பெனிஃபிட்டோட பெண்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பது பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண விஷயம் இல்ல. இந்த வேலைக்கு முயற்சிக்கக்கூடிய பெண்கள்கிட்ட என்னென்ன ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்க வேண்டியது அப்படின்றத இந்த நிறுவனம் எதிர்பார்க்கறாங்க அப்படின்றத பாத்தீங்கன்னா சாஃப்ட் ஸ்போக்கன் ஸ்கில்ஸ் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஸ்கில்ஸ் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்ஸ்லாம் ஹேண்டில் பண்ணக்கூடிய திறமையும் உங்கள்கிட்ட இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்பு எங்க இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இவர்களுடைய நேரடி தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மற்ற விவரங்களை நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்தும் உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும் பட்சத்துல இந்த வேலை வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கிங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலை தேடின்னு இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலை வாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.